அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قال الله تعالى في شأن حبيبه تعظيما وتكريما ومخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركته بذاته محيا وتعثرت العوالم بطيب ذكره وريان. صدق الله العظيم. الحمد لله. அல்லாஹுடைய மிகப்பெரிய கிருபையில் அல்லாஹ் தஆலா நம்ம அத்துணை நபர்களையும் இந்த உம்மத்தை முஹம்மதியாவில் பிறக்க வைத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த அடிப்படையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை நம்ம பார்த்து கொண்டு வரோம். அதில் இன்றைக்கி எந்த ஒரு வரலாறை ஒரு விஷயத்தை பார்க்குறோன்னு சொன்னால், ரசூலுல்லாஹுடைய காலத்தில் நடந்த ஒரு போர் கைபர் போர். நம்ம எல்லாத்துக்கும் தெரிந்த ஒரு போர். முக்கியமாக இந்த போர் யாருக்காக நம்ம தெரிஞ்சோமோ இல்லையோ, அலிநாயகத்துடைய வீரத்துக்காக இந்த போர் நம்ம எல்லாத்துக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அப்படி அந்த போருடைய ஒரு சுருக்கத்தை மட்டும் நம்ம பார்க்கலாம். அந்த போருனா என்ன, கைபர்னா என்ன, அங்கே என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கும்போது, ஃபஸ்ட்டு இந்த கைபர் என்கின்ற இடம் வந்து மதீனாவிலிருந்து 80 மைல் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம். கைபர்னு சொன்னால் ஒரு இடத்துடைய பேர், கைபர்னு பேர். அது வந்து மக்காவுக்கும் மதீனாவுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல வந்து யகூதிகள் வந்து வாழ்ந்து கொண்டு வராங்க. வாழ்ந்து கொண்டிருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த போருடைய ஆரம்பம் எப்படி இந்த போர் ஆரம்பிக்குதுன்னு நம்ம பார்த்தோன்னா, நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், ஹுதைபியா உடன்படிக்கைன்னு சொல்லி ஒரு உடன்படிக்கை நடந்துச்சு. அதாவது மொத்தம் 3 விஷயம். அந்த மூணாவது விஷயம் வந்து, ஒரு 10 வருடம் உங்களோட நாங்கள் எந்த ஒரு போரும் புரிய மாட்டோம்னு சொல்லி அந்த மக்கத்து காஃபியர்கள் சொல்லியிருப்பாங்க ரசூலுல்லாட்ட. அப்படி இருக்கும்போது அந்த போர் அதுக்கு அந்த 3 விஷயத்தில் இந்த மூணாவது விஷயத்துல தான் ஆரம்பிக்குது. இப்போ இந்த கைபர் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கோத்திரம், அதாவது யகூதிகளை சேர்ந்த ஒரு கோத்திரம் என்னென்னா பனு குரைலான்னு சொல்லி ஒரு கோத்திரத்தார்கள் அங்கே இருக்கிறாங்க. அந்த பனு குரைலா கோத்திரத்தார்களும் ரசூலுல்லாவும் ஒரு ஒப்பந்தம் வச்சுருக்காங்க. எக்காரணத்துக்கு கொண்டும் எங்கள்கிட்ட நீங்கள் சண்டை போடக்கூடாது, நன்மையாக இருந்தாலும் சரி, நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, எங்களோட நீங்கள் பயணிக்கணும், நாங்களும் உங்களோட பயணிப்போம்னு சொல்லி ஒரு ரெண்டு பேருக்கு மத்தியில் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, உடன்படிக்கையை வைக்கிறாங்க. இதை கேட்ட பனு குரைலாவும் சரி, நாங்கள் எதுவும் உங்கள் கூட எந்த சண்டையும் போட மாட்டோம், உங்கள் கூட ஒற்றுமையாக இருப்போம்னு சொல்லி அந்த பனு குரைலாவும் சொன்னதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னா, ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள இந்த காஃபிர்களை வந்து இந்த பனு குரைலாவுடைய கூட்டத்தார்கள்ட்ட போய் ஏற்றி விட்றாங்க. நம்ம இப்படி பண்ணணும், ஏன்னா நீங்கள் தான் நடுவில் இருக்கிறீங்க, நீங்கள் தான் எங்களுக்கு உதவி செய்யணும், இந்த கைபர் இடம் தான் நடுவில் இருக்குது, நீங்கள் தான் எங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி இந்த பனு குரைலாட வந்து சொல்கிறாங்க. இங்கே நீங்கள் இன்னொரு விஷயத்தை நல்லா யோசிக்கணும். என்னென்னா, இந்த கைபர் என்ற இடத்துல வந்து அதிகமான கோட்டைகள் இந்த இடத்துல இருக்குது, இந்த கைபருடைய இடத்துல. அது மட்டும் இல்லாமல் விவசாயம் செய்யக்கூடிய இடமாக, அதிகமாக விளைச்சல் தரக்கூடிய இடமாக இந்த கைபருடைய பகுதி இருக்குது. அப்போ அந்த ஒவ்வொரு விஷயம் நடந்துகிட்டே இருக்குது. அந்த பனு குரைலா எந்த அளவுக்கு போயிடுறாங்கன்னா, ஒரு கட்டத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நாங்கள் மௌத்தாக்கிறோம்னு சொல்லி ஒரு அதிபயங்கரமான ஒரு யோசனை அவங்களுக்கு வருது. அந்த யோசனையை எப்படியாவது அவங்க வந்து நிவர்த்தி செய்யணும். அதுக்காக இந்த கைபர்ன்ற போர் வந்து நடக்குது. நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த கைபர் போருக்கு ஒரு நாள் முன்னாடி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. என்னென்னா, நாளைக்கு நான் இந்த கைபருடைய வெற்றிக்கான கொடியை ஒரு நபருக்கு கையில் தருவேன். அந்த நபர் எப்படிப்பட்ட நபர்னா, அல்லாஹ்வாலும் ரசூலாலும் பொருத்தம் பெற்ற நபராக அவர் இருப்பாருன்னு சொல்லி போருக்கு ஒரு நாள் முன்னாடி ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. இதை கேட்ட அந்த சஹாபாக்களும் ஆவலோடு இருக்காங்க. யார் அந்த நபர், நானாக இருக்க மாட்டேன்னா, நானாக இருக்க மாட்டேன்னான்னு சொல்லி ஒவ்வொரு சஹாபியும் ரொம்ப ஆவலாக இருக்கிறாங்க. மொத்தம் அந்த போரில் கலந்து கொண்ட சஹாபாக்களுடைய எண்ணிக்கையை நம்ம பார்த்தோன்னா, ஹுதைபியா அந்த இதில் யார் யாரெல்லாம் கலந்து கொண்டாங்களோ டோட்டலாக 1400 நபர்கள் அந்த போரில் கலந்து கொள்கிறாங்க. அப்படி 1400 நபர்கள் அந்த போரில் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் யோசிக்கிறாங்க, அந்த கொடி நம்ம கைக்கு வந்துடாதா வந்துடாதான்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அடுத்த நாள் ஆகுது. ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் சொல்கிறாங்க, அலி எங்கன்னு கேட்குறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து அலி எங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு சஹாபாக்கள் சொல்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், அலி நாயகம் வந்து கண்ணு வலியை ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு, நம்ம என்ன யா ரசூலுல்லாஹ் பண்ணுறதுன்னு சொல்லி கேட்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போய் அலி ரலியல்லாஹை கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. சஹாபாக்கும் ரசூலுல்லாஹுடைய பேச்சை மீறக்கூடாதுன்னு சொல்லி போய் அலி ரலியல்லாஹை கூட்டிகிட்டு வராங்க. அலி ரலியல்லாஹு வராங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய உமிழ் நீரை எடுத்து அலி ரலியல்லாஹுடைய கண்ணில் தடவி அல்லாஹ்கிட்டருந்து ஷிஃபாவை வாங்கி தராங்க. அவங்க ஷிஃபா பெறுறாங்க அலி ரலியல்லாஹ். அந்த கண் நோய் அவங்களுக்கு போகுது. அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கொடியை, அந்த போருடைய கொடியை அலி ரலியல்லாஹ்ட்ட தராங்க. ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி அந்த கொடியை வாங்கிட்டு அலி ரலியல்லாஹ் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வரலாற்றை எழுதுறாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நடந்து போயிட்டுருக்கிறாங்க. அலி ரலியல்லாஹ் நடந்து போயிட்டுருக்கும்போது எந்த அளவுக்கு போர் செய்யணும்னு சொல்லி அலி ரலியல்லாஹுக்கு தெரியல. அப்போ திரும்பி கூட பார்க்கல அலி ரலியல்லாஹ். எதுக்குன்னா போரில் புறமுதுகு காட்டி வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. அதனால் அலி ரலியல்லாஹ் என்ன பண்ணுறாங்கன்னா கடைசி வரைக்கும் போகிறாங்க. போயிட்டு கேட்குறாங்க, யார் ரசூலல்லாஹ், நான் எது வரைக்கும் போர் செய்யணும்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, நீங்கள் ரொம்ப கடுமையாக நடந்து கொள்ளாதீங்க, உங்களுடைய வார்த்தைகளை கொண்டு அவங்க இஸ்லாத்தை அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கணும், இஸ்லாத்தை அவங்கள்ட்ட போய் எத்தி வைங்க. அப்படி நீங்கள் எத்தி வச்சாலே சிறந்த ஒட்டகத்துடைய கூலியை காட்டிலும் அதிகமான கூலி உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அதே மாதிரி அலி ரலியல்லாஹ் போகிறாங்க. போய் அந்த எந்தெந்த விஷயம் நடக்குதோ அந்த எல்லா விஷயமும் நடக்குது. நடுவில் என்ன ஆகுதுன்னு சொன்னால், அந்த இடத்துல மொத்தம் ஒரு 7 கோட்டைகள் இருக்குது. அதாவது அந்த கைபர் இடத்துல வந்து 7 கோட்டை இருக்குது. அந்த 7 கோட்டைகளையும் தீனுல் இஸ்லாமில் இருக்கக்கூடிய எல்லா நபரும் அந்த கோட்டையை கைப்பற்றுறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த போரை வந்து 2 இதாக பிரிக்கிறாங்க. முதலாவது இதில் வந்து ஒரு 4 கோட்டையை கைப்பற்றுறாங்க. அடுத்த இதில் வந்து மற்ற 3 கோட்டையும் கைப்பற்றுறாங்க. கைப்பற்றிருக்கும் போது கடைசி ஒரு கோட்டை இருக்குது. அந்த கோட்டையில் பார்த்தீங்கன்னா இந்த யகூதிகள் இருக்கிறாங்களே, இந்த யகூதிகள் வந்து தன்னுடைய பிள்ளைகளையும் தன்னுடைய மனைவிமார்களையும் அந்த ஒரு கோட்டையில் வச்சுருக்கிறாங்க. எல்லா கோட்டையிலையும் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள் போகிறாங்க, வெற்றி கொள்கிறாங்க, வராங்க. ஆனால் இந்த கோட்டை ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு சொல்லி முஸ்லீம்களுக்கு தெரியல. அந்த நேரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, முஸ்லீம் சமுதாயத்தை சேர்ந்த சஹாபாக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, எப்படியாவது அந்த கோட்டைக்குள்ளே நம்ம போகணும்னு சொல்லி அந்த இடத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன வழியை வச்சு உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போய் கடைசி அந்த கோட்டையும் இந்த நம்ம முஸ்லீம்கள் கைப்பற்றுறாங்க சஹாபாக்கள். அப்போ அந்த 7 கோட்டைகளையும் கைப்பற்றுறாங்க. யார்? சஹாபாக்கள். அந்த 7 கோட்டையும் கைபருடைய போர் வந்து அந்த நடக்கக்கூடிய 7 கோட்டைகளையும் கைப்பற்றுறாங்க. நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு வரலாறு தான். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கைபர் போரில் என்ன செய்கிறாங்க? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அந்த கைபர் போரில் வந்து யாராலையும் தூக்க முடியாத அந்த ஒரு அந்த கதவை, ரொம்ப கனமான கதவு, எந்த ஒரு வீரராலையும் அந்த கதவை வந்து உடைக்க முடியல, அப்படிப்பட்ட ஒரு கதவு. அந்த கதவை என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னுடைய கரத்தால் அந்த கதவை தூக்கி ஒரு கேடயமாக வச்சு அந்த இடத்துல போர் செய்கிறாங்கன்னு சொல்லி வரலாற்றுடைய ஆசிரியர்களை சொல்கிறக்கூடிய விஷயத்தை நம்ம பார்க்குறோம். அப்போ கடைசியில் அந்த போர் முடிவுக்கு வருது. அந்த போருடைய முடிவும் இஸ்லாத்திற்கு ஆதரவாக அந்த போர் முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த கைபருடைய போர் ஆரம்பத்திலிருந்து ஒரே ஒரு விஷயத்துக்காக தான் இந்த கைபருடைய போர் நடக்குது. என்னன்னா, அந்த பனு குரைலா கூட்டத்தில் இருக்கக்கூடிய நபர்களும் ரசூலுல்லாவும் ஒரு ஒப்பந்தம் செஞ்சுருப்பாங்க. எந்த ஒரு நன்மையாக இருந்தாலும் சரி தீமையாக இருந்தாலும் சரி நம்ம எப்போயுமே ஒற்றுமையோடு இருக்கணும்னு சொல்லி அவங்க ஒரு ஒப்பந்தம் வைப்பாங்க. அந்த ஒப்பந்தத்துக்கு அவங்க மாறு செஞ்சிருவாங்க. அதனால் இந்த போர் நடக்குது. கடைசியில் இஸ்லாமிய நபர்களும் அந்த போரை வெற்றி கொண்டு அந்த எல்லா கோட்டையும் கைப்பற்றுறாங்க. அப்போ இந்த கைபருடைய போரை சுருக்கமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலத்தில் இன்னும் பல்வேறு விஷயங்களை வல்ல ரஹ்மான் நம்ம அத்துணை நபர்களுக்கும் தெரிந்து கொண்டு இந்த தீனுல் இஸ்லாம் என்கின்ற மார்க்கத்தில் இறுதி வரைக்கும் இருக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.